வணக்கம், நான் பிஎம் செந்தில்குமாருங்க. நான் ninety five to ninety nine Coimbatore agriculture யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி அக்ரி படித்தேன். படித்து முடிச்சுட்டு பேங்க்கில் ஜாயின் பண்ணேன். நான் I am இது there as regional head in Union Bank of India as D G M. So இன்றைக்கி வந்து இந்த get together we organised for all our batchmates after twenty five years. Ninety நைனில் கோர்ஸ் முடித்தோம், இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். So it's a momentous event. ஒரு ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இதை நடத்திட்டு இருக்கிறோம். நான் இருபத்தாறு வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறதுங்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சாக எடுத்துட்டு last three months we work together. லண்டன்லேருந்து வந்திருக்காங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. என்னோட பேட்ச்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலில் செக்ரட்டரியாக இருக்கார் ஒரு ஃப்ரெண்ட், அவர் வந்திருக்காரு. ஹிமாச்சல் பிரதேசில் அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரியாக இருக்காரு. He has come all the way. Chief Conservator of Forest from Mizoram, he has come. And நிறைய போஸ்ட்ல நேஷனல் சீட் கார்பரேஷனில், இங்கே அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக மூணு பேர் இருக்காங்க. எல்லாரும் தமிழ் தமிழ்நாட்டில் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்ல இருந்து, இந்தியாவில் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் வந்திருக்காங்க. நான் ஒரு நாங்கள் நூற்றி அஞ்சு பேர் எங்கள் பேட்ச்ல. நூற்றி அஞ்சு பேர்த்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பேர் இன்னைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியோட சேர்த்து ஒரு hundred and fifty members have join together today. So நாங்கள் இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் we want to relive our college days. அதுக்காக தான் இவ்வளோ நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். We are expecting so many people. We we are so happy to organize all these things and we are so happy to meet our friends with family. திருப்பி காலேஜ் டேஸ்க்கே வந்த மாதிரி இருக்குது. இதே லெக்சர் ஹாலில் தான் உட்காந்து படித்தோம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டி ஃபைவ்ல ஜாயின் பண்ணி அஹ் இதே ஹாலில் தான் வந்து உட்காந்து ஜாயின் பண்ணி படித்தோம். அந்த அதே feeling we are getting today. எல்லாம் மாறினாலும் இந்த யூனிவர்சிட்டியோட லெக்சர் ஹால் மட்டும் மாறாமல் அப்படியே இருக்குது. We are so happy to be here and to sit here in the same bench. Thank you, thank you very much.
Ah okay sir, உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுங்க.
ஓகே, என் பேர் செல்வேந்திரன். இப்போ வந்து நேஷ்னல் சீட் கார்பரேஷனில் ரீஜனல் மேனேஜராக இருக்கேன் நான். ஸோ நைன்டி ஃபைவ் பேட்சோடு நாங்கள் அக்ரி படித்தோம். இங்கே இங்கே வந்து எல்லாத்தையும் பார்க்குறது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ இடையில நான் டெல்லியில் ஒர்க் பண்ணதுனால இங்கே வந்து இடையிலலாம் அவங்க கெட் டுகெதர் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் வந்து பார்க்க முடியல, சேர முடியல. So after twenty five years join பண்ணுறதுல அட்லீஸ்ட் ஒரு more than sixty percent of the பீப்புளை பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுல கடவுளுக்கும் அதை ஆர்கனைஸ் பண்ண என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நான் சாந்தி, நான் சிங்கப்பூர்லேருந்து வரேன். பிஎஸ்சி அக்ரி இங்கே படித்தோம். Ninety five to ninety nine batch. நான் இப்போ வந்து சிஏ பண்ணேன். சிங்கப்பூரில் போயிட்டு சிஏ பண்ணேன். சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கேன். இங்கே வரது எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் சர்ப்ரைஸாக வந்திருக்கேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ரிக்வஸ்ட்னால. ஸோ இது என்னோட பழைய மெமரிஸ் எல்லாம் ப்ரிங் பண்ணுது. It's very wonderful moment for me.
எவ்வளோ நாள் கழிச்சு மீட் பண்ணுறீங்க? இது எப்படி உங்களுக்கு எப்படி இதை ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
After twenty five years. அதான் cannot tell in the words.
நீங்கள் அப்போ இருந்த அக்ரிக்கு இப்போ இருந்த அக்ரிக்கு எப்படி இருக்குது? அந்த நீங்கள் பழைய
The university is well grown. University நிறைய டெவலப் ஆயிருக்கு. ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. அதை பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பழைய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க இல்லையா, அது எப்படி நீங்கள் ஃபீல்?
எப்பயுமே மதர்லேண்ட் வந்து ஆல்வேஸ் ஹாப்பி. அதோட நம்ம படித்த இடம், படித்த ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே ஸ்பெஷல் மொமெண்ட் தான். எந்த எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் motherland is always a special.
உங்கள் கிளாஸ் வந்து உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு எப்படி என்ன மாதிரியான ஃபீல் இருக்குது?
So என்ன, no words to to describe.
வருஷம் கழிச்சு வர்றீங்க.
Okay, right. என் பேர் சத்யா ஜெகநாதன். நான் இங்கே யூஜி படித்தேன் nineteen ninety five to nineteen ninety nine. அப்புறம் பிஜி ரெண்டு வருஷம் படித்தேன் என்டமாலஜியில் nineteen two thousand to two thousand two. அப்புறம் நான் யூகே படிக்க போயிட்டேன். என் ரூம்ஸ் செல்வேந்திரன், என் பேட்ச்மேட் செந்தில்குமார், அந்த இவங்கெல்லாம் ஒரே பேட்ச். அப்புறம் எல்லோரும் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கழித்து பார்க்குறேன் இப்போ தான். Very happy.
இதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணாங்க? இது எப்படி நீங்க உள்ள வந்தீங்க? வேற ஊர் எந்த ஊர்ல வந்திருக்காங்க?
Um, he's one of the organizers, uh, Vetrivel Kalai, வேற யார், என் Saravanan, N C Saravanan, வேற யார், PG PG Kavitha, Vigneswari, நிறைய பேர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
Saravanan, Vicky, Vicky, Ruby.
Thank you to all. It's just start getting started, so thank you.
எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க?
இந்த மீட்டுக்காக இந்த மீட்டுக்காக அவ்வளோ தூரத்துக்கு வர வந்திருக்கீங்க.
I am very happy. ஆமாம்,
அது எப்படி?
இதுக்கு முன்னாடி நான் வரல, வரணும்னு நினச்சிருந்தேன், வரல. இது வந்து இருபத்தஞ்சாவது ஜூப்ளிங்கிறதுனால சரி இனிமேல் எப்போ பார்க்க போகிறோம், அதுக்காக எல்லாரையும் உங்களோட பார்த்துருவோம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். I'm very happy and I hope they're happy too.
We are also very happy.
Yes.
Yeah, thank you.
நீங்க அப்போ பார்த்த கேம்பஸ்க்கும் இப்போது என்ன எப்படி டிஃப்ரெண்ட் இருக்கு?
ஆ எல்லாம் நிறைய மாறி போச்சு கேம்பஸ்ஸு, ஏகப்பட்ட பில்டிங்கு, எல்லாம் very modern modernised class rooms. நாங்கள் இருந்தப்போ இந்த மாதிரி இருந்திருக்கலாம், பட் it's okay, at least எப்பயாவது இருக்குது. I'm happy, we're all happy.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? உங்களை மாதிரி எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
என்னைய மாதிரி நான் ஸ்காட்லாந்து வரேன். நான் சாந்தி மட்டும் தான், சாந்தி மட்டும் தான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கா.
Shanti has come from Singapore.
சரி, நான் அவ்வளோ ரெண்டு பேரும் சேம் சேம்
மற்றபடி நார்த் இந்தியாவிலிருந்து தான்.
அப்ராட்லேருந்து வந்தது ரெண்டு பேர்.
சி பேட்ச் மட்டும்தான். மற்றவங்க எல்லாரும் இந்தியாக்குள்ளே தான் வந்திருக்காங்க. எல்லாருமே இந்தியாக்குள்ளே தான் வந்திருக்காங்க. சில பேர் இங்கேயே இருக்காங்க, சில பேருக்கு வந்து ரொம்ப டெல்லி, காஷ்மீர், அசாம் இந்த பக்கம் இருக்காங்க. எல்லாரும் இது இந்த ஈவெண்ட்டுக்காக தான் வந்திருக்கோம். Thank you for organising. It's a momentous event. Thank you.